காஞ்சனபுரம்ல ரங்கையான்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. அவருக்கு பிரசாத்னு ஒரு மகன் இருந்தான். பிரசாத் ரொம்ப நல்லவன். அவன மாதிரி ஒரு புத்திசாலி அந்த ஊர்ல வேற யாருமே இல்ல. பிரசாத் தன்னோட காலேஜ் படிப்பை முடிச்சிட்டு வீட்லயே இருந்தான். அந்த ஊர்ல இருக்கிற பசங்க படிப்பு விஷயத்துல எந்த சந்தேகம் வந்தாலும் பிரசாத் கிட்ட வந்துதான் சந்தேகத்தை தீர்த்துப்பாங்க. ஒரு நாள் ரங்கையா,
தம்பி பிரசாத், இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பாத்தியா? அப்பாவை ஒரு பையன் காசி யாத்திரைக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அந்த செய்தியை படிக்கும்போது என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அப்பா, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. நான் கூட உங்களை காசி யாத்திரைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். நம்ம விமானத்துல போவோம். விமானத்துல காசி யாத்திரைக்கு போய் ஒரு உயர்தர இடத்துல தங்குவோம். நல்ல உணவுகளை சாப்பிட்டு அதுக்கப்புறமா அங்க இருக்கிற கோவில்கள் எல்லாம் சுத்துவோம். திரும்ப நம்ம விமானத்திலே வந்துருவோம். ஆஹா, நீ சொல்றத கேட்கும்போது சீக்கிரமே அங்க போகணுன்ற மாதிரி இருக்குப்பா. கண்டிப்பாப்பா, சீக்கிரம்னா ரொம்ப சீக்கிரம். இன்னும் எத்தனை நாள்? இன்னும் கொஞ்ச நாள் தான். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். அது கிடைச்சதுமே உங்களத்துல ஸ்வர்க்கத்திலேயே முக்கி எடுத்துருவேன். நான் என்ன பிஸ்கெட்டாப்பா என்ன முக்கி எடுக்கிறதுக்கு? உங்க ஜோக் நல்லா தான்ப்பா இருக்கு. ஆனா இப்ப நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
அப்ப வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்த ரங்கையாவுக்கு தான் மகன் கிண்டல் பண்ணதும் முகமே வாடி போச்சு. பிரசாத் ஊரை சுத்தி பார்க்க கிளம்பிட்டான். வழியில அந்த ஊர்ல இருக்கிற கணக்கு வாத்தியார பார்த்தான்.
என்னப்பா பிரசாத், மறுபடியும் ஊர் சுத்த கிளம்பிட்டியா? மாஸ்டர், அப்படி சொல்லாதீங்க. யாராவது என்ன திருடன்னு நினைக்க போறாங்க. நீ திருடன் தானப்பா? அதாவது ஊர்க்காரங்களோட மனசெல்லாம் திருடுற திருடன் தானே? ஆஹா, வாத்தியார்னா நீங்க தான். போய் அந்த டீ கடையில என் பேரை சொல்லி ஸ்ட்ராங்கா ஒரு டீ குடிங்க. நம்ம ஊர்க்காரங்க மனசு மட்டும் இல்லப்பா, நம்ம ஊரை சுத்தி இருக்கிற ஊர்க்காரங்க மனசையும் திருடுற. ஆஹா, இது இன்னும் நல்லா இருக்கே. போங்க, போய் ஒரு பூஸ்ட் குடிங்க. நீ இந்த ஊர்க்காரங்க மனசை மட்டும் திருடலப்பா, பட்டணத்துல இருக்கிறவங்களோட மனசையும் திருடுற. சே, நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ போய் குடிங்க. இப்படியே எத்தனை பேர் மனசை திருடிட்டு இருப்பேன். நானே வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கேன். போங்க, போய் குடிங்க.
பிரசாத் இப்படி சொன்னதும் வாத்தியாரும் மூஞ்சிய சுளிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அப்போ பிரசாதோட முறை பொண்ணு காவ்யா அந்த வழியா போயிட்டு இருந்தா. காவ்யாவை பார்த்து பிரசாத் வெக்கப்பட்டான். இப்படி வெக்கப்பட்டுட்டே இருங்க, எங்க அப்பா எனக்கு வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாரு. அந்த கல்யாணத்துக்கும் வந்து இப்படியே வெக்கப்பட்டுட்டு நில்லுங்க.
ஏன் நிறுத்து, என்ன பேசிட்டு இருக்க?
பின்ன என்ன மாமா, எங்க வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னடானா அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு இருக்கீங்க. வேலைக்கு போன பாடம் இல்ல. எங்க அப்பா என்னடானா வேலைக்கு போற மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்றாரு. என்ன என்ன பண்ண சொல்றீங்க மாமா?
இன்னைக்கு எதுவும் வேணாம், நாளைக்கு மத்தியானத்துக்கு வாழைக்காய் வறுவல் பண்ண.
சீ, நான் ஒன்னும் அதை பத்தி கேட்கல. இந்த கிண்டலுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்படி இருந்தா என்ன பண்றது? எதுலயும் உங்களுக்கு பயமே இல்ல. இனி உங்களோட பேசி பிரயோஜனமே இல்ல. நான் போய் மாமா கிட்டயே பேசிக்கிறேன்.
காவ்யா, காவ்யா, இப்போ போகாத, வேற எப்பனாவது போ.
ஏன், என்னாச்சு? மாமா என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இப்ப மட்டும் நீ எங்க அப்பா கிட்ட போனீன்னா அவரு செய்தியை படிச்சு உன் மண்டையை குழப்பிடுவாரு. கையில நியூஸ் பேப்பரோட உட்காந்துட்டு இருக்காரு. இப்ப போய் மாட்டிக்காத.
நீங்க எப்பவுமே இப்படிதான் மாமா. இப்படி காவ்யா மாமா கிட்ட இருந்து சலிப்பா கிளம்பி போனான். காவ்யா போனதுக்கு அப்புறம் பிரசாத் தன்னோட நிலத்துக்கு போய் அங்க எல்லார்கிட்டயும் பேசிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போனான். பிரசாத் வீட்டுக்கு போகும்போது ரங்கையா சமையல் வேலைய பார்த்துட்டு இருந்தாரு.
ஆ, வாப்பா பிரசாத், பயணம் பண்ணி ரொம்ப களைப்பா இருப்ப போல. கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா? உன் பயணம் நல்லபடியா நடந்துதா? என்னப்பா சொல்ற? நான் என்ன ஊருக்கா போயிட்டு வரேன்? ஊருக்குள்ளேயே தானே சுத்திட்டு வரேன். என் கவலையும் அதான்டா. ஊரை தாண்டி போற மூஞ்சா உன்னுடையது. எப்ப பாரு இந்த ஊர்ல பெரிய புத்திசாலின்னு பெருமை பேசிட்டு சுத்திட்டு இருக்க. ஊரை விட்டு வெளியில போனாதானடா வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும். அப்பா, உன் வாய் முகூர்த்தம் பலிக்கிற நேரம் ரொம்ப தூரம் இல்லை. வேலை கிடைச்சதுமே நான் என்ன பண்றேன்னு பாரு. உனக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நான் தான் உனக்கு சாப்பாடு பண்ணி போடணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. என்னப்பா சொல்ல வர? சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்துருவேன்னு சொல்ல வரியா? டேய், வேலை கிடைக்கும் கிடைக்கும்னு எத்தனை நாள் இப்படி வீட்லயே இருப்படா? ஊர்ல இருக்கவங்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீ கவர்மெண்ட் வேலை தான் செய்வேன்னு பிடிவாதமா வீட்லயே இருக்க. அந்த பரீட்சை எழுத போறேன், இந்த பரீட்சை எழுத போறேன்னு என்கிட்ட காசை தான் வாங்கிட்டு இருக்க. 5 பைசா எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கல. ஊர்ல பெரிய மனுஷன் மாதிரி சுத்திட்டு இருக்க. அது எப்படிரா முடியுது? அதான் உன் விடியா மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த ஊர் முழுக்க சுத்தி வரியே, அதை சொன்னேன். அப்படி எப்படிரா சுத்த முடியுது? அப்பா, நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்க. இனி செத்தாலும் நான் இங்க இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன். டேய், இங்க இருக்க மாட்டேன்னா ஊரை விட்டு வெளியில தானே போயாகணும், போ.
இங்க இருக்க மாட்டேன்னு சொன்னது சமையல் அறையில சொன்னேன். நான் வெளியில போய் உட்கார்றேன். சீ, வெக்கம் கெட்டவனே, போய் போய் எனக்கு வந்து பொருந்தியடா.
இப்படி ரங்கையா திட்டிக்கிட்டே இருக்கும்போது பிரசாத் அங்கிருந்து கிளம்பிட்டான். வீட்ல இருந்து வெளியே வந்து ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிட்டான். சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரங்கையா பிரசாத்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்த பிரசாத்துக்கு ரங்கையா சாப்பாடு பரிமாறினாரு.
டேய் பிரசாத், இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சமையல் பண்ணிருக்கேன். உனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்ல? ஆமாம்பா, ஆனா இந்த சமையல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தானே சாப்பிடுவீங்க. ஏன் அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் என்ன, எனக்கு வேலை கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன, உங்களை 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவேன். அங்க குழம்பு பொரியல்லாம் ஆஹா அற்புதமா இருக்கும். நீங்க இப்படி தினம் தினம் சமைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுப்பா. நம்ம வீட்டுக்கு ஒரு சமையல்காரிய வர சொல்றேன், அவளே உனக்கு எல்லாம் சமைச்சு கொடுப்பா. அப்படியே உங்களை கார்ல கூட்டிட்டு சாயந்தரம் வேலையில ஊரெல்லாம் சுத்தி காட்டுவேன். போதும்பா போதும், சாப்பிடாமையே சாப்பிட்ட திருப்தி கிடைச்சிருச்சு. என் பையன் இப்படி உடனே ஆகணும், அதுதான்டா, அதுதான் நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். சரி சரி, முதல்ல சாப்பிடு.
ரங்கையா பிரசாத் ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க அந்த ஊர் டாக்டர் வந்தாரு. டாக்டரை பார்த்து ரங்கையா கிளம்புங்கன்னு சைகை காமிச்சாரு. இத பிரசாத் கவனிச்சான்.
என்னப்பா வீட்டுக்கு வந்த டாக்டரை கிளம்புன்னு சொல்லிட்ட? அது சரி டாக்டர், என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? எங்க பாருப்பா, உங்க அப்பாவோட ரிப்போர்ட் வந்திருக்கு. அவர் ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை அவருக்கு. அவர் நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கு. அவரு தசை பிடிப்பால ரொம்ப கஷ்டப்படுறாரு. நான் கொஞ்சம் மருந்து கொடுத்துருக்கேன், அதை வேலை வேலைக்கு சரியா சாப்பிட சொல்லுங்க.
டாக்டர் போனதுக்கு அப்புறம் பிரசாத் தன் அப்பாவோட உடல்நிலைய நினைச்சு கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சான்.
என்னப்பா இவ்ளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல. இப்ப கூட அந்த டாக்டரை போக சொல்லி செய்கை எதுக்கு காமிச்ச? டேய் தம்பி, உன் சந்தோஷத்தை விட மிஞ்சி எனக்கு வேற எதுவும் இல்லடா. நீ அரசு வேலையில சேரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க. நானு என்ன நல்லா பாத்துக்கிற மகன் இருந்தா போதும்னு ஆசைப்படுறேன். ஆனா உனக்கு நான் எப்படி சொன்னாலும் நீ மாறவே மாட்டேங்கிறடா. பகல் கனவு கண்டு நேரத்தை வீணடிக்கிறடா. எதுவா இருந்தாலும் கஷ்டப்பட்டாதான்டா சாதிக்க முடியும். ஆனா நீ கஷ்டப்பட மாட்டேங்கிற. இப்படியே உட்கார்ந்து ஏதேதோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்க. டேய், நான் உங்க அம்மாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்டா, நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு. அப்பா, அது நீ எதுவும் சொல்லாதப்பா. உன்னை கஷ்டப்படக்கூடாதுன்னு என் உடல்நிலை மோசமாகியும் உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா ஒரு விஷயம்ப்பா, நம்ம கிட்ட நிலம் இருக்கு. செய்யணும்னா நிறைய வேலை இங்கேயே செய்யலாம். டேய், மண்ணை நம்பினவங்க எப்பவும் மோசம் போனதா சரித்திரம் இல்லடா. வேலைக்காக சொந்த ஊரை சொந்த மனுஷங்களெல்லாம் விட்டு போறதை விட அங்கேயே இருந்து சொந்த பந்தங்களோட சேர்ந்து ஏதாவது வேலை பண்ணலாமேடா. வேலை செஞ்சு சாதிப்பன்னு பகல் கனவு காணாம உருப்படியா ஏதாவது பண்ணலாம்லடா. டேய், நான் இத ரொம்ப நாளாவே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்டா. ஆனா அதுக்கு இப்போதான் சமயம் வந்தது.
இப்படி ரங்கையா சொல்லிக்கிட்டு இருக்க பிரசாத் கண்ணீரோட உடனே ரங்கையா கால்ல விழுந்தான்.
அப்பா, நான் இத்தனை நாளா உங்களை அப்படி வச்சுப்பேன் இப்படி வச்சுப்பேன்னு சும்மா ஆசை வார்த்தை பேசினேன். உண்மையாவே நான் கஷ்டப்படாம பகல் கனவை கண்டு ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டேன். அதான் சும்மா இந்த ஊரெல்லாம் சுத்திட்டு இருந்தனே தவிர உங்க மனசை இவ்வளோ காயப்படுத்துறேன்னு நான் நினைக்கல. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
இப்படி பிரசாத் சொன்னதும் ரங்கையா தன் மகனை கட்டி பிடிச்சு ஆறுதல் சொன்னாரு. அன்னிலிருந்து பிரசாத் பகல் கனவு காண்றதை விட்டுட்டு தன் நிலத்துல போய் வேலை செய்ய ஆரம்பிச்சான். இப்படி விவசாய வேலைய பார்த்து தான் அப்பாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டான். அந்த வருஷம் நல்ல விளைச்சல் வந்தது. தான் முறை பொண்ணு காவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஊர்லயே சந்தோஷமா குடும்பத்தை நடத்தி வந்தான். இது இவங்க கதை. இன்னொரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கிறேன்.
அனந்தபுரம்ன்ற ஊர்ல சீனு கவிதான்னு தம்பதியர் இருந்தாங்க. சீனு அந்த ஊர்லயே சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட மனைவிய பார்த்துக்கிட்டான். அந்த ஊர்ல யாருமே படிக்காததால எல்லார் வாழ்க்கையும் விவசாயத்தை நம்பி தான் இருந்தது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா ஊர் தலைவர் ரவீந்திரன் கிட்ட தான் சொல்லுவாங்க. ரவீந்திரன் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துப்பாரு. இப்படி இருந்த அந்த ஊர்ல மழையே இல்லாத காரணத்தால விவசாயம் பண்ண முடியாம நஷ்டம் அடைஞ்சாங்க. அன்னைக்கு ஒரு நாள், இங்க பாருங்க, ஊர்ல எல்லாரும் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறீங்கன்னு தெரியும். இந்த வருஷம் மழை போதுமான அளவுக்கு பெய்யாததால உங்களுக்கு சரியான விளைச்சல் இல்லை. உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது. அதான் உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கடனா கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். என்கிட்ட கடனா வாங்குற பணத்துக்கு வட்டி கூட கொடுக்க வேணாம். அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க விவசாய வேலையை மறுபடியும் ஆரம்பிங்க. நல்ல விளைச்சல் வந்து வருமானம் வந்தக்கப்புறமா எனக்கு பணத்தை திருப்பி கொடுங்க.
ஐயா, உங்க மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களால தான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நல்லபடியா வாழ முடியுது. எங்க கஷ்டத்தை தீக்கிறதால நீங்க எங்களுக்கு கடவுள் ஐயா.
வட்டி வாங்காம கடன் கொடுக்கறவங்க இந்த காலத்துல எங்க இருக்காங்க சொல்லுங்க? உண்மையா எங்களுக்கு நீங்க ரொம்ப உதவி பண்றீங்க ஐயா.
இப்படி ஊர்ல இருந்த மக்கள் எல்லாம் ரவீந்திரனை பாராட்டினாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ரவீந்திரன் கிட்ட கடன் வாங்கினாங்க. எல்லாரும் விவசாய வேலையை ஆரம்பிச்சாங்க. சீனு கூட அவர்கிட்ட வந்து கடன் வாங்கினான். இப்படியே சில நாட்கள் போச்சு. இப்படி இருக்க மறுபடியும் ரவீந்திரன் அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டினாரு. எல்லாரும் நல்லபடியா விவசாய வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வயல்ல நல்ல விளைச்சல் வந்து எல்லாருக்கும் நிறைய லாபம் வரணும்னு வேண்டிக்கிறேன். ஆனா நீங்கெல்லாம் உங்க பயிர்களுக்கு சரியான மருந்தை போட மாட்டேன்றீங்க. அதனால தான் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது. இந்த ஊர் தலைவரா நான் உங்களுக்கு நஷ்டத்தை வரவிட மாட்டேன். எல்லாருக்கும் நானே மருந்து தரேன். என்கிட்ட இருந்தே உங்க பயிர்களுக்கு தேவையான மருந்தை வாங்கிக்கோங்க. இப்படி ரவீந்திரன் சொன்னதுமே ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரவீந்திரன் கடனா கொடுத்த பணத்திலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்து அவர்கிட்டயே கொடுத்து அவங்களுக்கு தேவையான மருந்தை வாங்கினாங்க. இந்த முறை நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு ஊர்க்காரங்கெல்லாம் நம்பினாங்க. ஐயா, நீங்க எங்களுக்காக பிறந்த தெய்வம் ஐயா. எங்க கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இவ்ளோ நல்லது பண்றீங்களே. உங்களை மாதிரி நல்லவங்க எங்க கூட இருக்கிறது எங்க அதிர்ஷ்டம். டேய் சீனு, எனக்கு புகழ்ந்தாலே பிடிக்காதுடா. இப்படி என்ன கடவுளாக்காதீங்க. போங்க, மருந்து வாங்குனீங்கல்ல, அந்த வேலையை போய் பாருங்க. இப்படி ரவீந்திரன் சொன்னதும் ஊர்க்காரங்கெல்லாம் ரவீந்திரனை வாழ்க வாழ்கன்னு சொன்னாங்க. விவசாய வேலை சுறுசுறுப்பா நடந்தது. எல்லாரும் ரவீந்திரன் கிட்ட மருந்தை வாங்கி அவங்க அவங்க வயல்ல பயன்படுத்தினாங்க. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சீனு ரொம்ப வருத்தமா இருந்தான்.
என்னாச்சுங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
என்னமோ கவிதா, எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு. கை கால் எல்லாம் ஒரே நடுக்கமா இருக்கு. சாப்பாடும் இறங்கவே மாட்டேங்குது.
இப்படி இருந்தா எப்படிங்க? வாங்க, நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
இப்படி சீனுவை கூட்டிட்டு கவிதா கிளம்பினா. சீனு மாதிரியே அந்த ஊர்ல நிறைய பேருக்கு அதே பிரச்சனை இருந்தது. எல்லாரும் ரொம்ப சோர்வா இருந்தாங்க. இப்படி எல்லாரையும் பார்த்ததும் கவிதாக்கு சந்தேகம் வந்தது.
என்னங்க, ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்த பிரச்சனையே வந்திருக்கு. அப்படி என்னதாங்க ஆயிருக்கும் எல்லாருக்கும்?
எல்லாரும் விவசாய வேலை பார்த்து கஷ்டப்பட்டோம்ல, இதனால கை கால்லாம் ரொம்ப வலி எடுக்குது போல.
நம்ம உடனே ஊர் தலைவர் ரவீந்திரன் ஐயா கிட்ட போனோம். அவர் இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுவாரு. இப்படி ஊர் தலைவரை பார்க்கறதுக்கு ஊர் மக்களோட சேர்ந்து சீனு போனான். ரவீந்திரனுக்கு இவங்களை பார்த்ததும் பதட்டம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னதை கேட்டு ரவீந்திரனுக்கு இன்னும் பயமாயிடுச்சு. இங்க பாருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு எது கஷ்டப்படுறீங்க? அங்க டாக்டர் ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகம். நீங்க ஏற்கனவே கடன் பட்டிருக்கீங்க. மறுபடியும் இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணத்தை வீணாக்காதீங்க. ஐயா, அப்போ எங்களை என்னங்கய்யா பண்ண சொல்றீங்க?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறோம் ஐயா. என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஐயா.
இப்ப வந்தீங்களா வழிக்கு? உங்க எல்லார் பிரச்சனையும் ஏன் பிரச்சனை. அதுக்கு தான் நான் உங்களுக்கு மருந்து தரேன். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை குறையும். அந்த அரசு ஆஸ்பத்திரியிலலாம் வைத்தியர்கள் சரியா பார்க்க மாட்டாங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு பட்டணத்துலேருந்து கொண்டு வந்த மருந்தை தரேன். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பூர்ணமா குணமாயிடுவீங்க. சரிங்க ஐயா, அதை கொஞ்சம் உடனே கொடுங்க ஐயா. இப்படி சீனுவோட சேர்ந்து ஊர்க்காரங்கெல்லாம் கேட்டதுக்கு ரவீந்திரன் தான் வீட்லேருந்து மாத்திரைகளை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அந்த மாத்திரையை போட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் கொஞ்சம் சுமாரா ஆச்சு. மத்தவங்களுக்கும் ரவீந்திரன் அந்த மாத்திரைகளையே கொடுத்தாரு. அவங்க எல்லாருக்குமே ஒரு 2-3 நாள்ல சரியாயிடுச்சு. இப்படியே ஒரு சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சீனு தன்னோட மனைவிக்கு பட்டு புடவை வாங்க பட்டணத்துக்கு போனான். புடவை வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வரப்போ பட்டணத்துல ரவீந்திரனை பார்த்தான் சீனு. ரவீந்திரன் அந்த ஊர் டாக்டர் கிட்ட ரகசியமா ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அவங்கள மறைவா நின்னு சீனு கவனிச்சான். இங்க பாரு ரவீந்திரா, அந்த பைத்தியக்கார மக்கள் நீ எதை சொன்னாலும் நம்பிடுறாங்க. எப்படி ஐயா அவங்களெல்லாம் இப்படி மாத்தி வச்சிருக்க? <laughs> பைத்தியக்காரங்க, படிப்பறிவில்லாதவங்க. அவங்க பார்வைக்கு நான் கடவுள். அவங்களோட அப்பாவித்தனம் தான் உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கிறவங்கள ஏமாத்துறது பெரிய விஷயமா? அரசாங்க ஆஸ்பத்திரியில இலவசமா தர மாத்திரைகளை நீ பணத்துக்கு விற்கிற பாத்தியா? பெரிய ஆலியா நீ. இது சின்ன விஷயம். இதுக்கு முன்னாடி நான் பண்ண விஷயத்த கேட்டாங்கன்னா அந்த ஊர் மக்கள் நெஞ்சே வெடிச்சிடும். ஆமா ஆமா, நீ சாதாரண ஆள் இல்ல, பலே கில்லாடி. நஷ்ட ஈடா அரசாங்கம் கொடுத்த பணத்தை நீ ஓம் பணம்னு சொல்லி கடனா கொடுத்துருக்க. பாவம் அந்த பைத்தியக்கார மக்கள் உன்னை கடவுள்னு நம்பிட்டு இருக்காங்க. அந்த இலவச மருந்தை கூட அவங்க கிட்டயே வித்துட்டேன்ல. விவசாயம் பார்க்கறதுக்கு அரசாங்கம் கொடுத்த மருந்தை கூட நீ திரும்ப அவங்க கிட்டயே பணத்துக்கு வித்துட்ட. இதை கேட்டதுமே எனக்கு சிரிப்பு தான் வருது. அவங்க படிக்காததால தான் உன் வேலைலாம் அங்க நடக்குது. இல்லைன்னா இதெல்லாம் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு தான் அந்த ஊருக்கு அரசு பள்ளிக்கூடம் வரக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அங்க பசங்க படிக்க கூடாது. அவங்க என்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் அவங்க பணத்தையே அவங்களுக்கு கடனா கொடுத்துட்டு இருப்பேன். ஆஹா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குப்பா. எல்லாம் நீ நினைச்சபடியே நடக்குது. இப்போ அந்த கடவுளால கூட என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நான் தான் கடவுள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பைத்தியக்கார மக்களுக்கு கொஞ்சம் மருந்தை கொடு. ஒரு டப்பா நிறைய கொடு. நேரம் ஆயிட்டே இருக்கு. எல்லாம் என் வீட்டு வாசல்ல நாய் மாதிரி வந்து நின்னுட்டு இருப்பாங்க. இந்தா வாங்கிக்கோ, உனக்கு எது வேணுமோ எடுத்துட்டு போ. எனக்கு தேவைப்பட்டது கிடைச்சிருச்சு. இப்ப நீ போய் உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ. இப்படி டாக்டரும் ரவீந்திரனும் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தாங்க. மறைஞ்சு நின்னு சீனு இது எல்லாத்தையும் கவனிச்சான். இவங்க செய்யற ஏமாற்று வேலையை நினைச்சு அதிர்ச்சியாகி அழுக ஆரம்பிச்சான். தான் ஊர் மக்களை ரவீந்திரன் கிட்டேந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சான். உடனே அந்த ஊர் போலீஸ்காரங்க கிட்ட விஷயத்த சொன்னான். போலீஸ கையோட கூட்டிட்டு ஊருக்கு போனான். ஊர்ல ரவீந்திரன் ஊர்ல அப்பாவி மக்களுக்கு மருந்து கொடுத்துட்டு இருந்தாரு. என்ன சீனு இங்க வந்திருக்க? உனக்கும் ஏதாவது வலி இருக்கா? காசு கொடுத்துட்டு உனக்கு என்ன மருந்து வேணுமோ வாங்கிட்டு போ. அது என்னை விட இப்போ உங்களுக்கு தான் தேவைப்படும். எனக்கா? எனக்கு எதுக்கு இப்ப தேவைப்படும்? எனக்கு எங்கேயும் வலிக்கலையே. அது சரி, என்ன போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? என்ன போலீஸ் ஐயா இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? உன் வேஷம் கலைஞ்சிருச்சு, அதுக்கு தான் வந்தேன். உன் வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கோ. நான் என்னையா செஞ்சேன்? ஏமாத்துறதுன்னா என் வீட்டு சமையலா? ரவீந்திரன் சொன்னதை கேட்டு கோவம் வந்த சீனு தான் ஊர் மக்கள் கிட்ட ரவீந்திரனோட எல்லா ஏமாற்று வேலையை பத்தியும் சொன்னான். ஊர் மக்கள்லாம் ரொம்ப கோவம் வந்து எல்லாரும் சேர்ந்து ரவீந்திரனை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஊர் மக்கள் கிட்ட அடி வாங்கின ரவீந்திரன் வலி தாங்க முடியாம தவிச்சார். போலீஸும் ரவீந்திரனை அரெஸ்ட் பண்ணாங்க. நான் ஜெயிலுக்கு போறேன், மறுபடியும் என் முகத்தை காட்ட மாட்டேன். பேராசைப்பட்டு நான் உங்களெல்லாம் ஏமாத்தி பணத்தை சம்பாதிச்சேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி ரவீந்திரன் கண் கலங்கினாரு. போலீஸும் ரவீந்திரனை கூட்டிட்டு போனாங்க. ரவீந்திரனோட ஏமாற்று வேலையை ஊர் மக்களுக்கு தெரிவிச்ச சீனுக்கு ஊர் மக்கள்லாம் பாராட்டு தெரிவிச்சாங்க. நம்ம ஒருத்தரையே நம்பி இருந்தா நம்ம வாழ்க்கை இப்படிதான் பாழா போகும்னு தங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லி தரணும்னு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணாங்க. அப்பத்துலேருந்து அந்த ஊர் மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராம சீனு பாத்துக்கிட்டான். இது இவங்க கதை. இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.